Hello shoppers, welcome back to SJ Vlogs. இன்றைக்கி நாம Mahima Fashions இந்த ஷாப்பில் இருக்கிற கலெக்ஷன்ஸை தான் பார்க்க போகிறோம். கேரண்டி ஃபேப்ரிக், ரொம்பவே சாஃப்டான ஃபேப்ரிக் வெரைட்டிஸ், குர்த்திஸ் எல்லாம் இவங்ககிட்ட நிறைய இருக்குது. ஜஸ்ட் ஃப்ரம் 200 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு குர்த்தி டாப்ஸ் எல்லாம் இவங்ககிட்ட கிடைக்கும். Office wear kurtis and simple kurtis எல்லாம் நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் 2 piece sets and 3 piece sets with துப்பட்டாவோட நிறைய செட்ஸ் இருக்குது. ஸோ இன்னைக்கு சாம்பிளாக மட்டும் சில ஐட்டம்ஸை நம்ம பார்த்துருக்கோம் வித் ப்ரைஸஸ். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ் ஆகும். எல்லாமே simple variety kurti, so easy to manage, easy to carry, அந்த மாதிரி குர்த்தி கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்பவே நல்லா இருக்கு collections. Simple to fancy variety, கொஞ்சம் செமி ஃபேன்சி வெரைட்டி வரைக்குமே காமிச்சிருக்காங்க. And என்னோட சேனலை தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, அப்புறம் இன்னும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். ஸோ இந்த ஷாப் Mahima Fashions, இந்த ஷாப்பில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டாப் வெரைட்டிஸ் நிறைய கிடைச்சிரும். 200 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு இந்த மாதிரி குவாலிட்டியான ஃபேப்ரிக்கு, அப்புறம் நல்ல சாஃப்ட் மெட்டீரியலில் செஞ்ச குர்த்திஸ் கிடச்சிரும். இதெல்லாம் daily wear collections, office wear நல்லா இருக்கு பாருங்க. பிரிண்ட் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஜஸ்ட் 200 to 250 ருபீஸ்க்குள்ளாரையே உங்களுக்கு இந்த மாதிரி குவாலிட்டி டாப்ஸ் எல்லாம் கிடைச்சிரும். சைஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு 5XL வரைக்குமே இந்த டாப்ஸில் கலெக்ஷன்ஸ் கிடைச்சிரும். நெக்ஸ்ட் வெரைட்டி பார்த்தோம்னா இது வந்து செட் வெரைட்டி, பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதுலேயும் print. So top, bottom and dupatta, it's a 3 piece set. இதில் ஸ்டார்டிங் ரேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா 500 ருபீஸில் உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான குர்தா செட் எல்லாம் கிடைச்சிரும். 3 பீஸ் செட் இதெல்லாமே. ஸோ இதே 500 ருபீஸ் ரேஞ்சில் உங்களுக்கு அடுத்த பிரிண்ட்டு, அடுத்த design. Nice, it is nice, it's beautiful. அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ ரீசெண்டாக ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிற பாப்கார்ன் ஃபேப்ரிக்கில் செஞ்சுருக்காங்க இந்த குர்த்தியை. இதெல்லாம் வந்து உங்களுக்கு 250 ருபீஸ் ரேஞ்சில் கிடைச்சிரும். So this fabric is slightly different. ஃபேப்ரிக்கில் கொஞ்சம் இது டெக்ஸ்சர் இருக்கும் மேலே. ஸோ இதில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எல்லாம் கிடைச்சிரும். சாலிட் கலர்ஸ், பிளெயின் குர்த்தி வேணும் அப்படின்ட்டு ரொம்ப இஷ்டப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி குர்த்திஸு ஒரு நல்ல option. It comes with Chinese collar and only at 250 rupees. அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 300 ருபீஸ் ரேஞ்சில் கிடைக்கக்கூடிய சூப்பரான குர்த்தி டாப்பு. இது வந்து நைரா கட் பேட்டர்னில் இருக்குது. ஸோ இதுலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்ட்ஸு, கலர்ஸு உங்களுக்கு நிறைய கிடச்சிரும். இதெல்லாம் 300 rupees range. Cotton fabric இது. ஸோ நல்லாயிருக்கு, ஃபீல் பண்ணும் போதே ஃபேப்ரிக்குடைய குவாலிட்டி நல்லா ஃபீல் ஆகுது. Beautiful prints and bright colours, light colours அப்படின்னு நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ஜஸ்ட் இன் 300 ருபீஸ் நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்லீவ்லாம் கூட பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. 3/4 sleeve with this kind of tying in the end. Next variety பார்த்தீங்கன்னா 370 ருபீஸ் ரேஞ்சில் உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான டாப்ஸ் கிடச்சிரும். மெட்டீரியல் வந்து ஃபுல் கேரண்டி தராங்க. Because இதெல்லாமே ரொம்ப ஹேண்ட் பிக்டு ஃபேப்ரிக்ஸ் தான் யூஸ் பண்ணி இந்த குர்த்திஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க.
இந்த பேட்டர்னில் உங்களுக்கு எல்லாமே பிரைட் கலர்ஸ் கிடைச்சிரும். 370 rupees range. So it's very beautiful பாருங்கள். க்ரீன், ஆரஞ்ச், பிங்க் அப்படின்னு நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. Bright and solid colours. 370 rupees ரேஞ்சில் உங்களுக்கு இந்த மாதிரி பாந்தினி பிரிண்ட் இருக்கிற ஃபேப்ரிக் குர்த்திஸ் கிடச்சிரும். இன்னும் நெக்ஸ்ட் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 360 ருபீஸ் ரேஞ்சில் ஒரு பியூட்டிஃபுல்லான சோபர் கலெக்ஷன்னு சொல்லலாம். செல்ஃபில் உங்களுக்கு பிரிண்ட் இருக்குது. நல்லாயிருக்கும். ஃபார்மல் வேர்க்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும் இது. Office wear and simple daily வேராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். Material fabric is very soft and quality is amazing. கண்டிப்பாக குவாலிட்டி ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 500 ருபீஸ் ரேஞ்சில் கிடைக்கக்கூடிய ப்ரீமியம் வெரைட்டியான ஃபேப்ரிக் யூஸ் பண்ணி குர்த்திஸ் பண்ணியிருக்காங்க. Quality is definitely different. Price உங்களுக்கு மாற மாற குவாலிட்டி சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். ஸோ இது வந்து அம்ரல்லா டைப்பில் இருக்குது இந்த kurti, A line kurti, 500 rupees range. So இந்த மாதிரி ஒர்க் வந்துடும் நெக்கு கிட்ட. 500 ருபீஸ். ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். கம்ஃபர்டபுள் ஃபிட்டு கூட. எம்ப்ராய்டரி அண்ட் மிரர் ஒர்க் ரொம்ப நல்லாயிருக்கு. So fitting also is good. Comfortable fitting கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செமி கிராண்ட் வெரைட்டி 900 ருபீஸில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய 3 பீஸ் செட் இது. Pure cotton variety with beautiful sequins dupatta கொடுத்துருக்காங்க. ரொம்பவே எலகெண்ட்டாக இருக்குது பாருங்கள். From 900 rupees it starts இந்த மாதிரி வெரைட்டி எல்லாம். ஸோ மெட்டீரியல் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ப்ரீமியம் வெரைட்டியான ஃபேப்ரிக் இது. சில்க் வெரைட்டி மாதிரி தான் இதெல்லாம். சில்க் வெரைட்டி குர்த்திஸ் பியூட்டிஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா? இந்த லெமன் எல்லோ. ஸோ இது வந்து செல்ஃப்லேயே வரக்கூடிய டாப்பும் பாட்டும் ஒரே கலர் வரும். உங்களுக்கு துப்பட்டா வந்து இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கில் வந்துடும். அடுத்து வந்து கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். இது அம்ரல்லா ஏ குர்த்தின்னு கூட சொல்லலாம். Short top with pant, it's a co-ord செட்டுன்னு கூட சொல்லலாம். 3 piece set 900 ருபீஸில் உங்களுக்கு இந்த மாதிரி 3 பீஸ் செட் வந்துடும் வித் ஷிபோரி துப்பட்டா. மெட்டீரியல் வந்து சில்க் மெட்டீரியல். உங்களுக்கு top and bottom comes with lining. So நல்ல ஒரு குவாலிட்டி ஐட்டம். அடுத்தது நம்ம back to 3 piece set at 500 rupees range. இதெல்லாம் 500 to 550 ரேஞ்ச்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த ரேஞ்சில் உங்களுக்கு இந்த மாதிரி quality items it's very nice to get. நல்லாயிருக்கு கலர்ஸ் கூட. Top, bottom and dupatta. Top has this kind of hand work, mirror work and embroidery sequins கொடுத்துருக்காங்க. 550 rupees, that's it. Chikankari ஒர்க்கில் உங்களுக்கு இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான டாப் இது. 740 ருபீஸ் ரேஞ்சில் கட் ஒர்க் இருக்குது. ஸோ ரொம்பவே யூனிக்காக இருக்குது இந்த டாப் கூட. ஸோ இதெல்லாம் பக்கம் ஆஃபீஸ் வேறுன்னு சொல்லலாம். ஸோ இதுலேயே உங்களுக்கு வேறு கலரும் கிடச்சிரும். டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வச்சுருக்காங்க. ஜஸ்ட் சாம்பிளாக நம்மளுக்கு இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் காமிச்சிருக்காங்க. மெயினாக இவங்கக்கிட்ட என்ன கிடைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா office variety, office wear kurtis எல்லாம் கிடைக்கும். நல்ல ஒரு டீசென்ட் டைப்பான kurtis with long sleeve, 3/4 sleeves and comfortable fit இருக்கக்கூடிய குர்த்திஸ் வித் குட் குவாலிட்டி ஃபேப்ரிக்ஸில் உங்களுக்கு 500 to 600 ருபீஸ்லேயே குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் இவங்கக்கிட்ட நிறைய கிடச்சிரும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த red colour 500 rupees. Home wash and multiple wash கூட ஒன்றும் ஆகாது. ஸோ நல்ல குவாலிட்டி ஃபேப்ரிக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பியூட்டிஃபுல் கலர், ஒரு நல்ல ஒரு பிரைட் எல்லோ கலரில் Rs 500 range. இதுவுமே உங்களுக்கு மைல்டு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், இது 5XL kurti. இது கலம்காரி மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்லிட் வருது. ஸோ அப் டு 5XL வரைக்குமே இவங்க கிட்ட பியூட்டிஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் கிடச்சிரும். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். ஆஃபீஸ் வேர்ஸ்க்குலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் எலிகெண்ட்டாகவும் இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். Only at Rs 550. இதெல்லாமே பியூர் காட்டன் வெரைட்டி. நெக்ஸ்ட்டு வந்து இதுவும் ஒரு பிக் சைஸு. ஸோ இதுவும் ஒரு 5XL kurti தான். பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த ஃபேப்ரிக்கும் சரி, colour combinations also nice. And look at this. இதுவுமே ஒரு அடுத்த கலர். இதெல்லாம் XXL, இதெல்லாம் 5XL ரேஞ்சில் வரக்கூடிய பியூட்டிஃபுல் குர்த்திஸ். சின்ன சின்ன ஹேண்ட் ஒர்க் டீட்டெயிலிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ யூனிக்காக இருக்குது. ஒரு ஒரு குர்த்தியுமே யூனிக்காக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணிவிட்டு நீங்கள் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். இவங்கக்கிட்ட மெயினாக அவங்க எம்ஃபசைஸ் பண்ணுறது குவாலிட்டி is the best இவங்க ஷாப்பில் அப்படின்றதுனால ஃப்ரம் 200 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகக்கூட கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். So thank you for watching and happy shopping guys.